வணக்கம். கொடி பாடல். வ- வண்ணங்கள் காட்டுது நமது கொடி, வானத்தை முட்டுது நமது கொடி, எண்ணங்கள் ஊட்டுது நமது கொடி, என்னென்ன காட்டுது நமது கொடி. தீரத்தை காட்டுது சிகப்பு நிறம், தியாகத்தை காட்டுது சிகப்பு நிறம், வீரத்தை காட்டுது சிகப்பு நிறம், வெற்றியை காட்டுது சிகப்பு நிறம், ஒளியினை காட்டுது வெள்ளை நிறம், உண்மையை காட்டுது வெள்ளை நிறம், தெளிவினை காட்டுது வெள்ளை நிறம், சிறப்பையும் காட்டுது வெள்ளை நிறம், வளமையை காட்டுது பச்சை நிறம், வறுமையை ஓட்டுது பச்சை நிறம், குளுமையை காட்டுது பச்சை நிறம், குறையெல்லாம் ஓட்டுது பச்சை நிறம், சக்தியை காட்டிடும் நடுவினிலே சர்க்காரின் முத்திரை சக்கரமா, நித்தமும் சுத்திடும் இல்லாமலே நீதியை நாட்டிடும் சக்கரமா, வண்ணங்கள் காட்டுது நமது கொடி, வானத்தை முட்டுது நமது கொடி. நன்றி.